சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி பெண்களுக்கு அரசு கொடுத்த குஷியான அப்டேட். ஐந்து ஏக்கர் நிலம் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம்? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பெண்கள் சொந்த நிலம் வாங்க வழிவகை செய்யும் நன்னிலம் திட்டம் குறித்த குஷியான அப்டேட்டை tamilnadu அரசு வெளியிட்டுள்ளது. இந்நிலையில் tamilnadu அரசு ஏழை எளிய மற்றும் சமூக பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்தும் நோக்கில் செயல்படுத்தும் பல திட்டங்களில் ஒன்று நன்னிலம் திட்டம். இத்திட்டத்தின் கீழ் விவசாய கூலிகளாக இருக்கும் பெண்கள் நில உடைமைதாரர்களாக மாற்றுகிறது tamilnadu அரசு. ரெண்டு புள்ளி ஐந்து ஏக்கர் முதல் ஐந்து ஏக்கர் வரையிலான நிலம் வாங்க அரசு கடனுதவி வழங்குகிறது. tamilnadu அரசு செயல்படுத்தும் நன்னிலம் நில உரிமை திட்டத்தில் நானூற்றி எட்டு பழங்குடி இன பெண்கள் நில உடைமையாளர்களாக உயர்ந்துள்ளனர். இதனை tamilnadu அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இத்திட்டத்தில் புதிதாக பலரும் விண்ணப்பிக்க விரும்பலாம். ஆனால் இத்திட்டத்துக்கென விதிமுறைகள் இருக்கின்றன. யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிக்கலாம், நன்னிலம் திட்டத்துக்கு விண்ணப்பிக்க என்னென்ன ஆவணங்கள் தேவை என்பது குறித்து முதலில் தெரிந்து கொள்ளுங்கள். நன்னிலம் திட்டம் என்றால் என்ன? tamilnadu அரசு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடி இனத்தை சேர்ந்த நிலமற்ற விவசாய கூலி தொழிலாளர்கள் பெண்களை நில உரிமையாளர்களாக மாற்றும் வகையில் நன்னிலம் திட்டம் என்ற ஒரு சிறப்பான திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் பெண்கள் ஐந்து ஏக்கர் வரை நிலம் வாங்க ஐம்பது சதவீதம் மானியம் பெறலாம். இத்திட்டம் தாட்கோ நிறுவனம் மூலம் செயல்படுத்தப்படுகிறது. ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடி இனத்தை சேர்ந்த நிலமற்ற பெண்கள் இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்கலாம். குடும்பத்தில் பெண் இல்லாத பட்சத்தில் கணவர் அல்லது மகன் விண்ணப்பிக்கலாம். இந்நிலையில் நன்னிலம் திட்டம் விதிமுறைகளாக விண்ணப்பதாரரின் வயது பதினெட்டு முதல் ஐம்பத்தி ஐந்து வயதுக்குள் இருக்க வேண்டும். குடும்ப வருமானம் விண்ணப்பதாரரின் குடும்ப ஆண்டு வருமானம் ரூபாய் மூன்று லட்சத்திற்குள் இருக்க வேண்டும். அதிகபட்சமாக ரெண்டு புள்ளி ஐந்து ஏக்கர் நஞ்சை நிலம் அல்லது ஐந்து ஏக்கர் புஞ்சை நிலம் வாங்கலாம். திட்ட மதிப்பீட்டில் ஐம்பது சதவீதம் அல்லது அதிகபட்சமாக ரூபாய் ஐந்து லட்சம் வரை மானியமாக வழங்கப்படும். இது நிலம் வாங்குவதற்கு மட்டுமின்றி நிலத்தை மேம்படுத்துதல், ஆழ்குழாய் கிணறு, பம்ப் செட்டு மற்றும் சொட்டு நீர் பாசனம் போன்ற அமைப்புகளுக்கும் வழங்கப்படுகிறது. இத்திட்டத்தின் கீழ் வாங்கப்படும் நிலங்களுக்கு நூறு சதவீதம் முத்திரைத்தாள் மற்றும் பதிவு கட்டணத்தில் முழு விலக்கு அளிக்கப்படுகிறது. வாங்கப்படும் நிலத்தை இருபது ஆண்டுகளுக்கு விற்கக்கூடாது. விவசாய நிலங்களுக்கு மின் இணைப்பு பெற ரூபாய் எழுபத்தி ஐயாயிரம் வைப்பு தொகையை தாட்கோ நேரடியாக மின்சார வாரியத்தில் செலுத்தி விரைந்து மின் இணைப்பு கிடைக்க வழிவகை செய்கிறது. மேலும் எங்கு விண்ணப்பிப்பது? தகுதியுள்ளவர்கள் தங்கள் பகுதியில் உள்ள தாலுகா அலுவலகம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அல்லது தாட்கோ அலுவலகத்தில் நேரடியாக சென்று விண்ணப்பிக்கலாம். மேலும் T A H D C O dot com என்ற இணையதளம் மூலமாகவும் விண்ணப்பிக்கலாம். அருகில் உள்ள இ சேவை மையத்துக்கு சென்று விண்ணப்பிக்கவும் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.